Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. five thousand English words and meanings for start level. Lesson number forty-four. M I N D, mind. Mind அப்படின்னா மனசு, மனசு, மனது, மனசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் நினைவில், ஞாபகம் வச்சுக்கிறது அப்படியும் ஒரு மீனிங் வரும். உள்ளம், ஓகேங்களா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பதுன்னு ஒரு பாட்டு வரும் இல்லைங்களா, அது அந்த உள்ளமும் மைண்டு தான். அப்புறம் புத்தி, என்னடா மானங்கெட்ட மைண்டு அப்படின்னா என்னடா மானங்கெட்ட புத்தி வந்து ம் இந்த அளவுக்கு கேவலமாக யோசிக்கிறேன்னு சிலர் சொல்லுவாங்கள்ல. இந்த மாதிரி நிறைய மீனிங் இந்த மைண்டுக்கு வரும். இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். I know she is gone forever. எனக்கு தெரியும் அவள் என்னை விட்டு ஒரேடியாக போயிட்டா அப்படின்ட்டு. But I just can't put her out of my mind. இருந்தாலும் அவளை என்னால் என்னோடய மனசுலேருந்து தூக்கி எறிய முடியல. ஓகேங்களா. அப்போ இந்த இடத்துல my mind அப்படின்னா என்னோட மனசுலேருந்து அவளை தூக்கி எறிய முடியல அப்படின்றது meaning. I know she is gone forever but I just can't put her out of my mind. எனக்கு தெரியும் மச்சான் அவள் என்னை விட்டு ஒரேடியாக போயிட்டா அப்படின்ட்டு, இருந்தாலுமே கூட என்னால் அவளை மனசுலேருந்து தூக்கி எறிய முடியல அப்படின்றது இந்த சென்டென்ஸோட meaning. F I N A L L Y, finally. Finally அப்படின்னா இறுதியாக, கடைசியாக. ஃபைனல் ரவுண்ட் அப்படின்னா இறுதியான ரவுண்டு, எல்லாம் கடைசி ரவுண்டு, கடைசி ஆட்டம் அப்படின்றதும் மீனிங் வரும். After months of looking he finally found a job. After months of looking he finally found a job அப்படின்னா அவர் ரொம்ப நாள் ரொம்ப மாதமாக வேலை தேடிக்கிட்டு இருந்து கடைசியாக இப்போ தான் ஒரு வேலை கிடச்சிச்சு அப்படின்றது மீனிங். அப்போ ஃபைனலி அப்படின்னா என்னது? கடைசியாக இப்போ தான் ஒரு வேலை கிடச்சிச்சு. After months of looking he finally found a job. ரொம்ப மாதமாக அவன் வேலை தேடிக்கிட்டு இருந்து இப்போ தான் அவனுக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு அப்படின்றது இதோட மீனிங். கடைசியாக இப்போ தான் வேலை கிடச்சிருக்கு அப்படின்றதும் வரும். பியூஎல்எல் புல் அப்படின்னா இழு. இப்போ கூட டோர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்ஷுன்னு ஒரு டேர்ம் இருக்கும், புல்லுன்னு ஒரு டேர்ம் இருக்கும். அப்போ புல்லுன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்படி இழுக்கணும். அப்போ அந்த கதவை நமக்காக இழுத்துட்டு தான் அதுக்குள்ளே போக முடியும். புஷ் அப்படின்னா என்னது? அப்படியே கதவை தள்ளிக்கிட்டே நம்ம என்ன பண்ணலாம், அந்த பக்கம் போகலாம். அப்போ புல் அப்படின்னா இழுக்கிறதுன்னு அர்த்தம். Could you help me move this bookcase over there? Could you help me move this bookcase over there அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா இந்த புக் கேஸை கொஞ்சம் அங்கே தள்ளி வைக்கிறதுக்கு. You pull and I will push. நீங்கள் இழுங்க, நான் தள்ளுறேன். ஓகேங்களா. அப்போ புக் கேஸ் அவர் என்ன பண்ணுறாரு? இழுப்பார், நாம் பின்னாடி இருந்து தள்ளி கொஞ்சம் நகர்த்தி வைக்கிறதுக்கு. அப்போ புல் அப்படின்னா நீங்கள் இழுங்க, அண்ட் I will push, நான் அதை தள்ளுறேன் அப்படின்றது meaning. R E T U R N, return. Return அப்படின்னா திரும்பி வருதல்னா மீண்டும் வருதல் அப்படின்றது மீனிங். இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா மம்மி அப்படின்னு ஒரு படம் முதல்ல வந்துச்சு, ஹாலிவுட் படம். அப்புறம் Mummy Returns part one, Mummy Returns part two, part த்ரீன்னு சொல்லிட்டு என்ன ஆகுது? அப்போ ரிட்டர்ன்ஸ் அப்படின்னா மம்மி திரும்ப வருது அப்படின்றது மீனிங். ஓகேங்களா.
He celebrated his safe return from the war. He celebrated his safe return. அவர் கொண்டாடுறாரு எதை அப்படின்னா பாதுகாப்பாக திரும்பி வந்தது. எங்கே இருந்துன்னா ஃப்ரம் the வார். அப்போது போருக்கு போயிட்டு பாதுகாப்பாக திரும்பி வந்ததை அவர் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ இதில் ரிட்டர்ன் என்ன அர்த்தம்? திரும்பி வருதல். சேஃப் ரிட்டர்ன் பாதுகாப்பாக திரும்பி வருதல்ன்றது அர்த்தம். எஃப்ஆர்இஇ ஃப்ரீ அப்படின்னா இலவசம், சுதந்திரம், கட்டற்ற. இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடச்சிச்சு அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இல்லைனா இது கூட எதனா ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய மீனிங் இந்த ஃப்ரீக்கு வரும். I do a lot of reading in my free time. I do a lot of reading in my free time. நான் என்னோடய ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நிறைய புத்தகங்கள் படிப்பேன். அப்போ ஃப்ரீ டைம் அப்படின்னா என்னது? எந்த விதமான வேலையும் இல்லாத சமயம் அப்படின்றது meaning. I do a lot of reading in my free time. என்னோடய ஃப்ரீ டைமில் நான் நிறைய புக்ஸை படிப்பேன். எம்ஐஎல்ஐடிஏஆர்ஒய் மிலிட்ரி. மிலிட்ரி அப்படின்னா இராணுவம் இல்லைன்னா படை. ஓகேங்களா? இராணுவ படை. Spain was an important military power in the sixteenth century. Spain was an important military power in the sixteenth century அப்படின்னா பதினாறாம் நூற்றாண்டில் ஸ்பெயின் கிட்ட ஒரு பலமான மிலிட்ரி பவர் இருந்துச்சு அப்படின்றது அர்த்தம். அது ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுச்சு. ஓகேங்களா? அப்போது மிலிட்ரி அப்படின்னா என்னது? இராணுவம், மிலிட்ரி பவர், இராணுவ படை. பிஆர்ஐசிஇ ப்ரைஸ் அப்படின்னா விலை. இப்போ ஒரு பொருளுக்கு வாங்குறோம் அப்படின்னா ப்ரைஸ் என்னென்ன அப்படின்னா அதோட விலை என்ன அப்படின்றது கேட்கறதுக்காக price. House prices have been falling. House prices have been falling அப்படின்னா வீட்டோட விலைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆமாம், அந்த ஏரியாவில் ஒரே மழை, மொத்தம் தண்ணி தேங்கினா என்னது, ஜனங்களே வாங்கலை. அதனால் என்ன பண்ணிட்டான் ஓனர், விலை குறைச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம என்ன சொல்லலாம், house prices have been falling, வீட்டோட விலைகள் குறைஞ்சிடுச்சு, விழுந்துடுச்சு. ஃபாலிங் அப்படின்னா விழுறது. இந்த இடத்துல என்ன விழுது அப்படின்னா விலை, விலை குறைஞ்சிடுச்சு அப்படின்றது மீனிங். ஓகேங்களா? அப்போ ப்ரைஸ் ஃபாலிங் அப்படின்னா என்னது, ப்ரைஸ் கீழே விழுந்துடுச்சு, ப்ரைஸ் குறைஞ்சிடுச்சு. எல்இஎஸ்எஸ் லெஸ் அப்படின்னா குறைவா, கம்மியாக, கொஞ்சமாக, இந்த மாதிரி நிறைய மீனிங் லெஸ்க்கு வரும். They worked for less money. They worked அவங்க வேலை பார்த்தாங்க, ஃபார் லெஸ் மணி குறைஞ்ச ப சம்பளத்துக்கு இல்லை குறைஞ்ச பணத்துக்கு அவங்க வேலை பார்த்தாங்க அப்படின்றது இந்த சென்டென்ஸோட meaning. A C C O R D I N G according. ம் according according to the section four thirty two four forty five அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போது அந்த சட்டத்தின்படி, இந்த சட்டத்தின்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ கருத்துப்படி, படி அப்படின்றது மீனிங் வரும்.
Salary will be fixed according to experience. Salary will be fixed according to experience அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னா என்னது? அனுபவம். அப்போது உங்களோட அனுபவத்தை வச்சு தான் உங்களுக்கு சேலரி நாங்கள் முடிவு பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போது அக்கார்டிங் அப்படின்னா எதை வச்சு? உங்களுடைய அனுபவத்தை பொறுத்து தான் நாங்கள் சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்றது மீனிங். டிஇசிஐஎஸ்ஐஓஎன் டெசிஷன். டெசிஷன் அப்படின்னா முடிவு, தீர்மானம், தீர்ப்பு. என்னால் டெசிஷன் எடுக்க முடியல அப்படின்னா என்னால் முடிவு எடுக்க முடியல, ஒரு தீர்மானம் எடுக்க முடியல, இன்னும் டெசிஷன் வரல அப்படின்னா இன்னும் தீர்ப்பு வரல அப்படின்ற மாதிரியான பலவிதமான அர்த்தம் இந்த டெசிஷனுக்கு உண்டு. I will make the decision on my own. I will make the decision on my own அப்படின்னா நான் சொந்தமாகவே ஒரு முடிவு எடுக்கிறேன். ஆமாம், எடுத்து கிழிச்சு அப்படின்னு அப்பா திட்டுவார். ஆ சொல்கிறத செய்டா, நான் நீயா தனியாக முடிவு எடுக்கிறியாமே, முடிவு அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அப்போது I will make the decision on my own அப்படின்னா நான் சொந்தமாகவே ஒரு முடிவு எடுத்துக்கிறேன் அப்படின்றது தமிழ் மீனிங். ஓகே, இப்போது ரீடிங் ப்ராக்டிஸ் என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வாங்க. M I N D mind, mind. F I N A L L Y finally, finally. P U L L pull, pull. R E T U R N return, return. F R E E free, free. M I L I T A R Y military, military. P R I C E price, price. L E S S less, less. A C C O R D I N G according, according, according. D E C I S I O N decision, decision. Okay, reading test ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க. Okay, English to Tamil meaning test இங்கிலீஷில் காமிக்கிறேன், தமிழில் ஃபாஸ்ட்டாக சொல்லிகிட்டே வாங்க.
Okay, Tamil to English meaning test தமிழில் காமிக்கிறேன், இங்கிலீஷில் சொல்லிக்கிட்டே வாங்க. நன்றி, வணக்கம். நோட்ஸ் எழுதணும்னு விருப்பப்படுறவங்க ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நோட்ஸ் எழுதிக்கோங்க.
ஐந்தாயிரம் ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ five thousand English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய பாடங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னுடைய வங்கி கணக்கிற்கு நூறு ரூபாய் மட்டும் செலுத்தி ஆதரவு தாருங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சக்தி. நன்றி, வணக்கம்.